வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு மனைவி சரியாக அமைந்துவிட்டால் வேறு எதுவுமே சரியில்லை என்றாலும் அவன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஒரு மனிதனுக்கு எல்லாமே சரியாக இருந்து மனைவி சரியாக இல்லை என்றால் அவன் வாழ்க்கை சந்தோஷமானதாக இருக்காது. இதை நான் சொல்லவில்லை, திருவள்ளுவர் சொல்கிறார். அந்த காலத்திலேயே எந்த அளவு புரிந்து வைத்திருக்கிறார் என்று பாருங்கள். பெண்ணை மட்டும் குறை சொல்கிறேன் என்று நீங்கள் நினைக்காதீர்கள், கொஞ்சம் சிந்தியுங்கள். மரபணு ரீதியாக ஒரு பெண் தான் விரும்பினால் மட்டுமே மாறுவாள். ஆனால் ஒரு ஆண் அப்படி அல்ல. தனக்கு பிடித்தமானவர்களுக்காக மட்டுமல்ல, தன்னுடைய வெல்விசர்களுக்காகவும் சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்காகவும் கூட தன்னை மடைமாற்றிக்கொள்ள மூவான். அதுதான் ஆணுடைய இயல்பு. ஆனால் பெண் அப்படி இல்லை. தனக்கு பிடித்தால் மட்டுமே, தனக்கு முழுமையாக ஒத்துப்போனால் மட்டுமே கொஞ்சம் மாறுவாள். அவள் விரும்பினால் மட்டுமே, பிடித்தமானவராக இருந்தால் கூட அவள் விரும்பினால் மட்டுமே மாறுவாள். அதனால்தான் ஒரு குடும்பத்தில் ஒரு ஆண் மாறினால் அந்த ஆண் மட்டுமே மாறுவான். ஒரு ஆணை மாற்றுவதை விட ஒரு குடும்பத்தில் உள்ள பெண்ணை மாற்றினால் அவள் குடும்பமே மாறும். பிள்ளைகளும் அந்த ஆணும் மாறுவான். பெண்ணுக்கு அந்த சக்தி உண்டு. ஆனால் பெண் வன்முறையால் அந்த மாற்றத்தை கொண்டு வந்துவிட முடியாது. வன்முறையால் குடும்பத்தை மோசமான சூழ்நிலைக்கு தான் கொண்டு போக முடியும். நல்ல மனைவியாக இருப்பதை விட சரியான மனைவியாக இருப்பது மேலானது. உங்களை நல்ல மனைவியாக இருக்க சொல்லவில்லை, சரியான மனைவியாக இருக்க சொல்கிறேன். ஆனால் இளமை பருவத்திலேயே அனைத்தையுமே அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். இளமை பருவத்தில் நீங்கள் காமத்தை அனுபவித்துவிட முயற்சி செய்தால் அது தவறில்லை. இந்த சமூகம் தவறு என்றாலும் நான் தவறு என்று சொல்ல மாட்டேன். ஆனால் அனைத்து ஐஸ்வர்யங்களையும் அனுபவித்து விட வேண்டும் நினைக்கிறீர்கள். அது மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய மடத்தனம், மிகப்பெரிய மோசமான எதிர்காலத்தை உங்களுக்கு உருவாக்கும். இதை எந்த பெண்ணும் உணர்வதில்லை. கிட்டத்தட்ட 40-45 வரை கூட உணர்வதில்லை. அதன் பின்பு அந்த பெண் உணர்ந்து பயனில்லை. அதன் காரணமாக அவருடைய பிள்ளைகளின் எதிர்காலமும் கேள்விக்குறியாக மாறியிருக்கும். ஆகவே நான் சொல்லுவது, சரியான பெண்ணாக உங்களை உருமாற்றிக் கொள்ளுங்கள். சரியான பெண் தேவைகளுக்காக சில தியாகங்கள் செய்வாள், சில விஷயங்களை தவறுகளை கூட செய்யலாம். ஆனால் ஆசைகளுக்காக எந்த ஒரு முயற்சியையும் செய்ய மாட்டாள், விட்டு விடுவாள். அதை எடுத்தோடனே சாத்தியமில்லை தான்றே பெண்களுக்கு. படிப்படியாக பழகி கொள்ளுங்கள்.
சரியான பெண்ணாக, சிறந்த பெண்ணாக இருங்கள். உங்களை நல்ல பெண்ணாக இருக்க சொல்லவில்லை. உங்கள் குடும்பம் நல்லா இருக்க வேண்டுமென்றால், உங்கள் கணவனை மாற்ற வேண்டுமென்றால், உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை மாற்ற வேண்டுமென்றால் நீங்கள் சரியான பெண்ணாக இருங்கள். உடனே சாத்தியமாகாது, ஆனால் சில வருடங்களில் நிச்சயமாக சாத்தியமாகும். உங்களை தியாகம் செய்ய சொல்லவில்லை. ஏன்னா தேவைகள் விஷயத்தில் தாராளமாகத்தான் இருக்க சொல்கிறேன். ஒரு ஆணை விட பெண் காதலை பொறுத்தவரை சரியான வயதாக இருக்கலாம், ஈக்குவல் வயதாக இருக்கலாம். ஆனால் திருமணத்தை பொறுத்தவரை ஒரு பெண் ஆணை விட குறைந்தது 10 வயது இளையவளாகத்தான் இருக்க வேண்டும். திருமணமான புதிதில், திருமணம் 10-15 ஆண்டுகள் ஒரு ஆண் பெண்ணை திருப்திப்படுத்துவான், சந்தோஷப்படுத்துவான் அந்த வயதில் இருந்தால். ஆனால் 10-15 ஆண்டுகள் கழித்து அந்த பெண் அந்த ஆணை சந்தோஷப்படுத்த வேண்டும். சாகும் வரை ஆண் தான் தன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நினைப்பது ஒரு அறியாமை. அறியாமை காமம். புரிந்து கொண்டீர்களா? அறியாமை தாம்பத்தியம். 10-15 ஆண்டுகள் கழித்து ஒரு பெண், அதாவது மனைவியானவள் தான் ஒரு ஆணை சந்தோஷப்படுத்த வேண்டும். இதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள்.